உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. ஈ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. உ உடுக்கை. உ டு இக் கை உடுக்கை. ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ச இல் ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நீ ஏணி. ஐ ஐம்புலன்கள். ஐ இம் பு ல இன் க இல் ஐம்புலன்கள். ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஆயுத எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. ஈ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. உ உடுக்கை. உ டு இக் கை உடுக்கை. ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ச இல் ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நீ ஏணி. ஐ ஐம்புலன்கள். ஐ இம் பு ல இன் க இல் ஐம்புலன்கள். ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஆயுத எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள்.
Thanks for watching.